இது சென்னையில புதுசா கட்டின ஒரு ஹைஃபை ஆஃபீஸ் பில்டிங் கதை. பில்டிங் செமையா இருக்கும். கிரானைட் கிளாஸ்னு ஜொலிக்கும். இங்க நவீனுங்கிற நம்ம ஆளு தான் நைட் ஷிஃப்ட் செக்யூரிட்டி. அந்த பில்டிங்ல என்னன்னா, பதிமூணாவது மாடிக்கு மட்டும் யாருமே போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ். அங்க ஆஃபீஸும் கிடையாது, சும்மா பூட்டியே தான் இருக்கும். ஒரு நாள் நைட் ரெண்டு மணி இருக்கும். நவீன் கீழே ரிசப்ஷன்ல உட்காந்து டீயை குடிச்சிட்டே சிசிடிவியை பார்த்துட்டே இருக்கான். பில்டிங் முழுக்க அமைதி, ஒரு சத்தம் கூட இல்லை. திடீர்னு பார்த்தா பதிமூணுவது மாடியில இருந்த கேமரால பளிச்னு ஒரு லைட் எரிஞ்சு அணைஞ்சுது. நவீனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸ்க்ரீனை ஜூம் பண்ணி பார்த்தா மூணாவது மாடி நடைபாதையில ஒரு கருப்பு நிழல் மெதுவா நகர்ந்து போகுது. நிழல்தான், ஆள் உருவமே இல்லை. அவ்வளவுதான், நவீன் கிளம்பிட்டான். டேய், என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு லிஃப்ட்ல ஏறினான். ஆனா லிஃப்ட் பேனல்ல பதிமூணுவது மாடி பட்டன்ல யாரோ கம்பியால அடிச்சிட்டு போன மாதிரி ஒரு மார்க். அந்த பட்டனை அழுத்தவே முடியல. சரி, வேற வழி இல்லைன்னு படிக்கட்டு வழியா ஏறி போனான். பன்னெண்டுவது மாடியை தாண்டும் போதே அவனுக்கு ஒரு பயங்கரமான குளிர் அடிக்குது. பதினோடுவது மாடிக்குள்ள கால் வச்சதும் அந்த குளிர் சும்மா அவனை உரைச்சிடுச்சு. அங்க எல்லா கதவுகளும் பூட்டித்தான் கிடந்துச்சு. அப்போ அவனுக்கு காதுல ஒரு சத்தம் கேக்குது. ஜன்னல் கண்ணாடியில யாரோ ஆணி வச்சு கீறுனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சத்தம். நவீன் சுத்தி பார்க்கறான். அவன் முன்னாடி இருந்த பெரிய கண்ணாடி கதவுல அவன்ற முகம் தெரியல. அதுக்கு பதிலா வேற ஒரு உருவம் நிக்குது. அந்த உருவம் சிரிக்குது. அது ஒரு பொண்ணு மாதிரி இருந்தாலும் முகம் முழுக்க ரத்தம் வழிஞ்சி கண்ணாடியில ரத்தத்தால வெளியே போன்னு எழுதியிருக்கு. அதை விட த்ரில் என்னன்னா, அந்த உருவம் அவன் செக்யூரிட்டி பேட்ஜில் இருந்த அதே நம்பரை எஸ் ஃபோர் ஓ ஒன் ரத்தத்தால எழுதி அவன்கிட்ட காமிக்குது. நவீன் கத்த கூட முடியல. திரும்பி பார்க்காம படிக்கட்டுல மூச்சிறைக்க கீழே ஓடி வந்துட்டான். கீழே வந்து மறுபடியும் கேமராவை ஆன் பண்ணி பார்த்தா அந்த பதிமூணுவது மாடி கேமரா மட்டும் மெதுவா சுத்திட்டு இருந்துச்சு. அந்த கருப்பு நிழல் உருவம் கேமராவை பார்த்து கையசைக்கிற மாதிரி தெரிஞ்சது. அன்றைக்கே அந்த வேலையை உதறிட்டு நவீன் ஓடிட்டான். இப்ப வரைக்கும் அந்த பில்டிங் ஏரியாவில் ராத்திரி நேரத்துல லிஃப்ட் கீழே இருக்கிற ஸ்க்ரீன்ல ஒரு செகண்ட் மட்டும் ஒன்னாபின் தேர்ட்டீன் மாதிரின்னு எண் வந்துட்டு மறையுதுன்னு சொல்றாங்க. இந்த த்ரில்லர் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.